Toyota Innova 2011 model, ரெண்டு owner, B type, seat cover, bumper, back bumper எல்லாமே இருக்குது. 2.10 ஓடி இருக்குது. இன்சூரன்ஸு 8 லட்ச ரூபாய்க்கு ஒரு வருஷம் போட்டாச்சு இருக்குது. பார்ட்டி 8 ரூபா கேட்குறாங்க, கொஞ்சம் அனுசரித்து கிடைக்கும். Kumaran cars, Kovai main road, Attayampalayam, Avinashi. 98 425 52. Toyota Innova 2011 model, ரெண்டு owner, B type, seat cover, bumper, back bumper எல்லாமே இருக்குது. 2.10 ஓடி இருக்குது. இன்சூரன்ஸு 8 லட்ச ரூபாய்க்கு ஒரு வருஷம் போட்டாச்சு இருக்குது. பார்ட்டி 8 ரூபா கேட்குறாங்க, கொஞ்சம் அனுசரித்து கிடைக்கும். Kumaran cars, Kovai main road, Attayampalayam, Avinashi. 98 425 52.